Hi friends, Assalamu alaikum. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, இறா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். தேவையான பொருட்கள் இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். சின்ன வெங்காயம், மல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம், ஒரு 4 தக்காளி பழம், 4 பச்சை மிளகா, எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்ச உடனே இப்படி வேஸ்ட்டாக வந்துடும், வச்சுக்கணும். ஒரு பக்கம் வச்சுட்டு இறால் விரிச்சிருக்கு, அரிசி ஊற வச்சுருக்கு. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சுருங்க, பிரியாணி அரிசியை. கொஞ்சம் கடாயில் நெய் விட்டு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்குங்க. பிரியாணிக்கு போடுற எல்லா பொருளையும் சேர்த்து கொஞ்சம் எண்ணெயில் இதாகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு இது ஸ்பூனு, இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் 1/4 ஸ்பூனு. நல்லா வேகவும் அந்த பேஸ்ட்டு அதில் விட்டுட்டு நல்லா கொதிக்க கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டு அப்புறமா இறாலை போட்டு நல்லா கிண்டுங்க. கொஞ்சம் தயிர் விட்டுக்கோங்க. அப்புறம் தயிர் விட்டுட்டு அப்புறம் பிரியாணி மசாலா 2 ஸ்பூன் போடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் நேரம் வேக விட்டு நல்லா வந்துடும். அப்புறம் தண்ணி விடுங்க. 2 கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கிறேன். 2 கிளாஸ் அரிசி 4 கிளாஸ் தண்ணி விடுங்க. தண்ணி விட்டு நல்லா கொதிக்கும். தண்ணி நல்லா கொதிக்கவும் அரிசி அள்ளி போடுங்க. அரிசியை சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வெந்து வந்தப்புறம் இன்னும் கொஞ்சம் நெய் விடுங்க. நெய் விட்டு உப்பு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தட்டை வச்சு மேலே ஒரு கோப்பையில் தண்ணி எடுத்து வச்சு கீழே ஒரு கடாயை வச்சு நல்லா வந்து தம் போட்டுருங்க. தம் இருக்க சட்டிங்க நம்ம ஆனியன் ரைத்தா செய்கிறதுக்கு சிலாட்டி கொஞ்சம் ஆனியன் ரைத்தா செஞ்சு தயிர் விட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஆனியன் ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. போட்டு தட்டில் வச்சு முட்டை வச்சு வச்சு தட்டில் வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இப்போ சோறு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.